இதால ஒட்டுப்பட்டது கடிதங்கள் காணிகள்.
நான் அதுக்கு முன்னுக்கு
கொடுக்கணுமன்றதான் ரூல்ஸ். நான் ஒரு பிரச்சனை ஸ்ரீ
அம்மா ஒரு இது வச்சிருக்கிறார் வாசகம்.
அவருக்கு போன் போட்டார். அவர் மீட்டிங்கில் இருப்பதாக இவருக்கு கூறி
ඉන්නේ. මේකේ ඒත් අපේ සාමාන්‍ය මිනිස්සුන්ට ජීවත් වෙන්න.
உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இங்கே வந்து காணி சம்பந்தமான ஒரு பிரச்சனைக்கான ஆர்ப்பாட்டம் ஒன்று இங்கே நடந்து கொண்டிருக்குது. அதில் வந்து மக்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து அரச அதிகாரிகள் மீது தான் சொல்லினோம். தங்களோட காணிகளை வந்து அத்துமுறை பிடிப்பதாகவும் தங்களுக்கு வழக்கு தொடர்வதாகவும் சொல்லினோம். எதில் உண்மை இருக்குது எது பொய்ன்றது எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இதில் என்ன பிழை ஆற்ற பக்கம் இருக்குன்றதெல்லாம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட காணொலிக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியை முழுமையாக எல்லாருக்குமே பகிருங்க. இதில் நான் வந்து யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது. நாங்கள் காணொலியை மட்டும்தான் பதிவு செய்கிறோம். அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிரான காணொலி அல்ல. இது வந்து பொதுவான காணொலி. வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம்.
பல பிரச்சனைகளை இல்லை என்று
வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. என்னத்துக்கான ஆர்ப்பாட்டம்ன்றது எங்களுக்கு தெளிவாக தெரியலை. நாங்கள் நீ தான் கிட்ட போகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு தான் நடந்து கொண்டிருக்குது. முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது.
நான் வந்து இந்த காணி வந்து இப்போ பதினாலு வருஷமாக இந்த கையிருப்பில் நான் பராமரித்து கொண்டு வரேன். எனக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து வேறு திருமணம் செய்து பதினாலு வருஷம் இதுக்கு இப்போ இருக்கிற அந்த தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ்க்கு முதல் மேகானந்தன் ஜிஎஸ்ன்னு சொல்லி அவர் இருந்தவர். அவருக்கு கேட்க எனக்கு அந்த காணிக்கு நான் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரெண்டாம் வட்டாரம் ஜிஎஸ் பிரிவு கோம்பாவில் அங்கே கடமையாற்ற தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ் தான் இன்றைக்கு என்ன கோர்ஸுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
நீங்க எந்த இடம்? முல்லைத்தீவு எந்த இடம்?
அப்போ எனக்கு தெரியாது, என்ன கோர்ஸுக்கு அனுப்பினு எனக்கு தெரியாது. அப்போ நான் கடையை ஒன்று தான் வேலை செய்கிறேன். வீட்டுக்கு வரும்போது பிள்ளைகள் சொல்லிக்கணும், அம்மா உங்களை கோர்ட்ஸில் இருந்து லெட்டர் வந்திருக்கேன். எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள், மூத்த மகளுக்கு இருபத்தி நாலு வயசு, மற்ற மகளுக்கு இருபது வயசு, கடைசி மகளுக்கு பதினாறு வயசு. அப்போ ஸ்ரீலங்காவில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்கேன்னு கேட்டால் அரசாங்கத்தில் வந்து அரை ஏக்கர் காணி கொடுக்கணுமன்றதான் ரூல்ஸு. நான் ஒரு பிரச்சனை ஸ்ரீலங்கா பிரச்சனை. ஆனால் எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு இது வரைக்கும் இந்த பிரதேச செயலாளர், இந்த கிராம சேவையாளர் ஏன் எனக்கு காணி தெரியாது. நான் பிரதேச செயலாளர்கிட்ட போய் ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி என்னை கூப்பிட்டு இருந்தவே ஆனா கடிதம் மட்டும் இருந்தது. அதுக்கு நான் சமூகம் அளிச்சிருந்தேன். நான் அந்த அடிப்படையில் எனக்கு பிரதேச செயலாளர் சொன்னவர் இவாக்கு போமிட் போட்டு தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ் கொடுக்க சொல்லி. ஆனால் எனக்கு நான் தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ்ஸை ரெண்டாம் ரிப்பில் போய் நான் எனக்கு போமிட்டு போட சொல்லி பிரதேச செயலாளர் சொல்லியிருக்கிறேன். எனக்கு போமிட் போட்டுத்தாங்க சார், நான் அம்மா வீட்டில் தான் இவ்வளோ காலம் இருக்குன்னு பதினாலு வருஷமா எனக்குன்னு ஒரு துண்டு காணி இல்லை, எனக்கு நீங்கள் எனக்கு அரை ஏக்கர் காணிக்கு போமிட் போட்டுத்தாங்க. அம்மா உங்களுக்கு டிவோர்ஸ் லெட்டர் இல்லாமல் நாங்கள் இது செய்யலாம். சரி, நான் திரும்ப போய் டிவோர்ஸ் லெட்டர் வந்து மார்க்கெட்டில் பண்ணுற சாமான் இல்லை சார். ஏன்னு கேட்டால் அது வந்து சட்டத்தின்படி தான் அது கிடைக்கும்.
அந்த சட்டத்தின்படி எனக்கு லெட்டர் கிடைச்சி நான் ஒன்பதாம் மாதம் பதினேழாம் தேதி கிராம சேவையாளர்கிட்ட போய் அவர்கிட்ட வீடியோவும் நான் வச்சிருக்கிறேன். அவர்கிட்ட போய் கேட்டபோது அவர் சொன்னார், போய் காணி லேண்டில் போய் உங்களால் ஏழும்னா கதையுங்க, அவை தெரியணும்னா நீங்கள் வேண்டுங்க, ஆனால் இதுக்கு நான் பொறுப்பில்லைன்னு சொல்லிட்டு அவர் எங்களை கொண்டே கோர்ட்ஸில் கொடுத்துட்டு அவர் முதலாம் பட்டாரம் புதுக்குடியிருப்பு இதை இப்போ கடமையாற்றி இருக்கிறார். முதல் வந்து கிராம சேவையாளர்
அப்புறம் என்னத்துக்கு உங்களை கோச்சுக்கு விட்டது?
இந்த காணியை நான் அத்துமுறை பிடிச்சேன்னு சொல்லி, ஆனால் ஜிஎஸ் நான் அம்மாட்ட காணிக்கு இருக்கிறேன்.
ஆ, நீங்கள் பாரு காணிக்க இருக்கிறீங்க.
அந்த காணிக்கு வந்து ஜிஎஸ் தான் எனக்கு அனுமதி தந்தவர். முதல் இருந்த ஜிஎஸ் மேகானந்த ஜிஎஸ்ன்னு சொல்லி அவர் அனுமதி தந்தவர். அவர் அனுமதி தந்த போட்டு முதல் இருந்த பெரிய செயலாளர் ஜெயகாந்த் சார் சொன்னவர், அம்மா நீங்கள் டிவோர்ஸை கிடைச்ச உங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு வீட்டு திட்டமோ அல்லது உங்களுக்கு காணி போமிட்டோ நாங்கள் போடலாம், ஏன்னா சட்டத்தின்படி தான் நாங்கள் செய்யலாம்னு அவர் எனக்கு அறிவுரை சொல்லி விட்டவர். அதுக்கு பிறகு நான் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆகியது, ரெண்டரை வருஷம் முடிஞ்சது எனக்கு டிவோர்ஸ் கிடைக்க. அந்த டிவோர்ஸுக்கு பிறகு போக எனக்கு ஆனா கடிதம் ஒட்டி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அந்த கடிதத்துக்கு நான் அங்கே போயிருந்தேன். நான் அங்கே போயிருந்தப்போ எனக்கு சொல்லியிருந்தவர் பெரிய செயலாளர் இப்போ இருக்கிறவர், இவாக்கு காணி கொடுக்கலாம், நீங்கள் அந்த காணியை பார்த்து கொடுங்க. இது வரைக்கும் இந்த காணி வந்து பார்வையிடையில அதுக்கு தென்னை வயல் செய்கிறேன். நான் மூணு பொம்பளை பிள்ளையில ஒரு வசதி இல்லாமல் நான் அங்கே என்ன கொண்டு வச்சிருப்பேன். நான் கரண்ட் எடுக்கிறதுக்கு பல தடவை இந்த தமிழ்ச்செல்வன் போனேன். எனக்கு ஒரு லெட்டர் தாங்க, நான் ஒரு கொட்டில் போட்டு இருக்க போறேன், அம்மா காணிக்கு இருக்க இயலாது, அவாக்கு வந்து ஏழரை லட்சம் வீட்டு திட்டம் வந்து பாதியில் நிற்கிது. அப்போ நான் பிள்ளையில வச்சுக்கொண்டு தற்காலிக வீட்டில் இருக்க இயலாது. எனக்கு இந்த காணிக்கை நான் நிறுவனக்காரர்கிட்ட கேட்டு ஒரு கொட்டில் போட்டு நான் இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியலாது. இப்போ நான் இந்த மீடியாவில் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், எனக்கு இந்த கியூஆர் காசு ஒன்று வருகுது, அதுக்கும் இழுத்து தான் எனக்கு தந்தவர் இந்த கிராம சேவையாளர். நான் முதலாவது கிராம சேவையாளர் தான் சொல்கிறேன், தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ் ரெண்டாம் பட்டாரம் கோம்பாவில் கடமையாற்றி கொண்டு மக்களுக்காக சேவை செய்கிற இந்த இவரை சொல்கிறேன், தயவு செய்து மக்களுக்கான சேவையை ஒழுங்காக செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு போகணும். ஒரு ஆளுன்ற சார் வாங்கி வேலை செய்து சட்டமண்டா முதல் இருந்த ஜிஎஸ்ன்ற சைன் ஏன் அது செல்லுபடியாக அதை என்ன வெளியில் அனுப்பினோம். இன்றைக்கி நான் கோர்ட்ஸில் விட்டுக்கிறது, நான் ஒரு கடையில் ஃபேன்சி கடையில் வேலை செய்கிறேன், மூணு பொம்பளை பிள்ளைகளை நான் பார்க்குறேன். இன்றைக்கி நான் கோர்ட்ஸில் போயிட்டு நான் காசு கட்டி தான் வழக்கு தாக்கல் செய்யணும். ஏன் இந்த பாவப்பட்ட வேலை இந்த கிராம சேவையாளர் செய்கிறேன்? அவர் தனிப்பட்ட ரீதி ஏதோ ஒரு பிரச்சனைக்காகத்தான் என்ன இன்றைக்கும் பழி வாங்கி இந்த நிலைமையில கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டுருக்கிறேன். இது மட்டும்தான் என்னால் சொல்லிக்கிறேன். நன்றி.
அவருக்கு போன் போட்டார். அவர் மீட்டிங்கில் இருப்பதாக இவருக்கு கூறினார். கூறும்போது நான் அதில் இருந்து விட்டு நாங்கள் உங்களை கேட்டு உங்களுடைய கிராம சேவையாளர் ஊடாக நான் சொல்லிவிடுகின்றேன் என்றார். அப்போது நான் திரும்பி வந்து திரும்பவும் நான் எனக்கு காணி வாழ்வாதாரம் இல்லாத காரணத்தினால் இவரிடம் திரும்பவும் சென்றேன். செல்லுகின்ற போது காணி காணி பகுதியில் உள்ள உள்ளவர் இந்த காணி பல பிரச்சனைகளை இல்லை என்று சொல்வது நீதிமன்றத்திலே செல்லுமாறு நான் அத்துமீறி போயிருப்பதால் இந்த கிராம சேவையாளர் வந்து இராணுவத்திடம் கதைத்த போதுதான் கதைத்து இவர்களை காணியை தோட்டம் செய்ய விடுவித்தார்களும் செய்திருக்கின்றார். அந்த பிரதேச செயலாளர் அவருக்கு காணி இந்த காணியில் இப்போது இருந்து வருகின்றோம். எதிர்பார்த்த நடவடிக்கை இந்த காணியை நீதிமன்றத்தில் வழக்கிருக்கின்ற போது இன்னொரு சொத்தறிவு அதற்காக இல்லாமல் வெளிநாட்டு நிறுவன நிறுவனத்தை அதுக்குள்ள அனுப்புவார். அவர் அனுப்பி இந்த காணியை பார்வையிட்டு
அவர் அதில் நின்று வீடியோ எடுக்கிறத
තියෙන්නේ. මේකේ ඒත් අපේ සාමාන්‍ය මිනිස්සුන්ට ජීවත් වෙන්න ක්‍රමයක් නෑ. සල්ලි තියෙන මිනිස්සුන්ට ඕනි තරම් ජීවත් වෙන්න විදිය හදලා තියෙනවා. ඒක දැන් ගොඩක් මේ පුදුකුඩි ඩිස්ට්‍රික්ට් එකේ වෙලා තියෙන්නේ. සාමාන්‍යයෙන් අපිට ඉන්න වෙච්ච කාලෙකින් ගෙයක් හදාගෙන හිටියොත් ඒකේත් මේ ලියලා මේ ගාලා තියෙනවා. අවුරුදු අක්කර පහක් සීයක් දහයක් තියෙන කට්ටියට කිසිම ප්‍රශ්නයක් නැතුව තියෙනවා. හරි. ඒකට.
சும்மா ஒரு இது வச்சிருக்கிறார் வாசகம்.
நாங்கள் அவங்களுக்கு மகஜர் கொடுக்க.
ஆர்ப்பாட்டத்துக்கு பத்துல ஏறி போறாங்க.
எனது வயது நாற்பத்தி ஏழு. எனது பெயரில் எந்த ஒரு காணியும் இல்லை. நான் ஒரு காணியினை முதலே அந்த காணி வந்து துப்புரவு செய்யப்பட்டு தான் இருந்தது. அந்த காணியில் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு வருடமாக நான் அதில் வாழ்ந்து வருகிறேன். வாழ்ந்து வருவதோடு எனக்கு நாலு குழந்தைகள். அதனுடன் அதன் நான் வந்து நாலு குழந்தைகளுடன் பெரும்பாலான கஷ்டத்திலும் இருக்கின்றேன். இப்போது நான் வந்து அந்த காணியை யுத்தத்தின் அதற்கு முதலே நான் அதில் தென்னைகள் மற்றது பலன் தரும் மரங்கள் எல்லாம் நட்டு நிரந்தரமான வீடுகள் எல்லாம் கட்டி அந்த காணியில் இருந்து வந்தேன். அப்போது இந்த பிரதேச செயலாளர் இருந்த கோமிட்டிகள் அனைத்து ஆவணங்களும் நான் வைத்திருந்தது. ஆவணங்கள் அனைத்தும் யுத்தத்தின் காரணமாக தொலைந்துள்ளது. தொலைந்ததும் வந்த யுத்தத்தால் வந்தவுடன் பிரதேச செயலக மட்டத்தில் எங்களுக்கு நீங்கள் வந்து சத்திய கடதாசிகளை முடியுங்க என்று சொன்ன பிரதேச செயலகம் நாங்கள் வந்து அதன்படி சத்திய கடதாசியை முடித்திருந்தோம். அதன் பின்பு இராணுவத்தினர் அந்த காணியில் இருக்கின்ற போது இராணுவத்தினரை எழுப்புவதற்கு பிரதேச செயலாளர் ஊடாக நாங்கள் அந்த இராணுவத்தை வெளியேற்றினோம். வெளியேற்றி முடிய இந்த காணியை வந்து இராணுவத்தினர் தங்களுடைய அதிகாரத்தின் பூர்வமாக அந்த காணி வந்து ஒரு மாவட்ட கிரா கிராமத்தின் பிரதேச செயலாளர் தான் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒப்படைத்த ஒப்படைக்கப்பட்டது. அந்த காணியினை எமக்கு தருவதாகவும் அதை நான் பல தடவை கேட்டபோதும் இப்போ இருக்க இருக்கின்ற பிரதேச செயலாளர் அதனை வந்து நான் போய் கேட்டபோது இந்த காணி உங்களுக்கு தரலாம் சூடா சொல்கிறேன் என்று கன கதைகளை சொன்னார். சொல்லிவிட்டும் நாங்கள் வந்து நீண்ட காலமாக இந்த காணியை விடுவிப்பதற்கு நாங்கள் பல கடிதங்கள் கொடுத்திருக்கின்றோம். அதுக்கு ஆதாரங்கள் எங்களிடம் எங்களிடம் உள்ளது. திருப்பவும் நாங்கள் இந்த காணியிலே பூமி துளைந்துள்ளது என்பதற்காக காணியை பதிவு செய்திருக்கின்றோம். அதுவும் ஏறத்தாழ ப பதிமூன்று இந்த ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளது. இதை கொண்டு பிரதேச செயலாளரிடம் போன போது நீங்கள் இதெல்லாம் சரி வராது, என்னிடம் பார்க்கவில்லை என்று இதில் போனில் அன்றைக்கு நேரடி பதிவு போட்டிருந்தார். நீங்கள் ஆவணம் இருந்தால் கொண்டு வந்திருக்கலாம் என்று. நாங்கள் கேட்ட எப்படிப்பட்ட ஆவணங்கள் உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், போமீட்டு வேணுமென்றார். அது போமீட்டு இல்லாட்டி காணிகளுக்கு அரசால் வழங்கப்பட்ட கடிதங்கள் வேணுமென்றார். கடிதங்கள் அவர்களிடம் இருந்து வந்த கடிதம் கூட எங்களிடம் இருக்கிறது. இராணுவத்தை எழுப்ப வேண்டும், தர்மலிங்கம் கோலஸ்டன் நீங்கள் வர வேண்டும் என்று. அப்படிப்பட்ட துண்டுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் இராணுவத்திடம் கேட்டு எங்களுக்கு நாங்கள் கட்டிய வீடை இடித்து விட்டீர்கள், எங்களுக்கு சில கட்டிடங்களை விட்டு செல்லுங்கள் என்ற முறையில் க கஸ்தூரி முறை என்னும் ஒரு இராணுவ தளபதி இருந்தபோது எனது நிலைமையை கருத்தில் கொண்டு எனக்கு இந்த காணியினை கட்டிடங்களை உங்களுக்கு விட்டு தருவதாக பல இராணுவத்தினரை அனுப்பி அந்த எனது வாழ்வாதாரத்தை பார்த்து இரண்டு கட்டிடங்களை விட்டு தன் சென்றிருந்தார். அப்போது நான் அந்த கட்டிடத்தில் வந்து வந்து அது சட்டத்தின்படி அதுக்குள்ளே போகலாம் என்று நினைத்தேன். வரும்போது இராணுவத்தினர் என்னை போகாமல் தடுத்தார்கள். அப்போது ஏன் என்று கேட்டேன். உங்களுடைய கிராமத்தில் பிரதேச செயலாளர் உடைய கடிதங்கள் இல்லாட்டி கிராம சேவையாளர் வந்து சொன்னால் விடுவோம் என்று சொன்னார். அப்போது நாங்கள் இவரிடம் சந்தித்து இந்த காணி எப்போது ஒப்படைக்கப்பட்டது உங்களிடம் என்று கேட்டேன். ஒப்படைத்ததா என்னென்று கேட்கின்ற போது இராணுவ தளபதி.
வாகனங்கள்ல வந்து கொண்டு இருக்குது.
நான் உள்ளுக்கு ஒருக்கா போயிட்டு வரேன். வராம.
இதில் நிற்கிற மக்கள் வந்து தங்களோட காணிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், தங்களுக்கு அநீதி நடக்குதுன்னு சொல்லி, தங்களோட காணி விஷயங்களில் அநீதி நடக்குதுன்னு சொல்லி இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்துக்கு முன்னால், மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யணும். இதில் வந்து குறிப்பிட்ட மக்கள் நிற்கணும் பாருங்க.
சிதம்பரப்பிள்ளை ராசலிங்கம். எனது தந்தையார் எனக்கு ஒரு நாலு ஏக்கர் காணி போல தந்தவர்.
பாருங்க பாருங்க பாருங்க. நீங்க முதல்ல எந்த இடம் பாருங்க. நீங்க பாருங்க பாருங்க வடிவ.
ராசலிங்கம் ஐயனார். எனது தந்தையார் எனக்கு ஒரு நாலு ஏக்கர் காணி போல் புதுக்குடியிருப்பு கோம்பாவு
எந்த இடத்துல இருக்கிறீங்க சொல்லுங்க.
தந்தவர். நாங்கள் அதை சுத்தம் பண்ணி அதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலு கால போகும் எங்களோட தந்தையார்.
எத்தனையாம் ஆண்டு? யார் தந்தது உங்களுக்கு? உங்களோட தந்தையா தந்தது.
ஓ அதுக்கு பெர்மிட் இருந்தால் துளைஞ்சு போச்சு யுத்தம் காரணம். அப்போ நான் சேர்ந்த இந்த பேருக்கு மீள்குடியேற்றம் வந்து பதிவு செய்திருக்கிறேன்.
எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூன்றில் பதிவு செய்து எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலில் மூன்று ஏக்கரை அப்ரூவல் வந்தது காணிக்கச்சேரியில். வேற தமிழ்ச்செல்வன் ஜிஎஸும் கருணாவும் எனக்கு அதை தெரியல. ஏனென்று கேட்க, நீங்கள் துளைஞ்சாண்டு பதிஞ்சிருக்கிறீர்கள், உங்களோட போமி தேடி பார்த்து நாங்கள் இல்லையென்று சொல்லியிருக்கிறேன். அப்போ அப்போ என்னென்று கேட்க, அடுத்த காணிக்கச்சேரியில் அங்கே பல்சீனர் செய்து போட்டு செல்லாமல் நான் பிறகு அதுக்கு பிறகு எத்தனையோ தடவை தெரிஞ்சும் எங்களுக்கு எந்த பேர் வராது.
என்ன சுற்றி உள்ள காணி முழுக்களுக்கும் பெர்மிட் ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கரு கொடுத்தாச்சு. அந்த பெர்மிட் எல்லாம் என்னட்ட இருக்கு போட்டோம். எந்த காணி நடுவே உள்ள காணிக்கு இன்னும் பெர்மிட் கிடையாது. பெரிய தென்னம்புள்ளிகள் இருபது வயசு மறிக்கிற தென்னம்புள்ள காணி ஃபுல்லாக ஏழு ஏக்கரண்டு பொய் வழக்கு போட்டு இருக்கிறோம். உள்ளது நான் அளந்து மூன்றே முக்கால் ஏக்கர் காணி தான் கிடக்கு. இந்த காணி கொண்டு அளந்து இதே ஏழு ஏக்கர் என்று சொல்லி கோர்ட்டில் வழக்கு தாக்குதல் செய்து எனக்கு துண்டு வந்து ஆறாம் தேதி வழக்கு.
இதுதான் உங்களோட காணி.
இதுதான் இந்த காணி. அதை ஏஜிஏ அவர்களும் ஏஜினி அவர்களும் கேட்டுத்தான் நீங்கள் வந்து சார் நேரடியாக இந்த காணியை நேர வந்து பாருங்க. இதுவரைக்கும் வந்ததும் இல்லை, எங்கட கதையை செவி மடிக்கிறாரும் இல்லை. என்னட்டா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து வேறு குடியிருந்து வாரார் என்று சொல்லி பிரதாபன் ஏஜியாவும் சொக்கலிங்கம் ஜிஎஸும் சைன் பண்ணின பிராங்க் கடிதம் இருக்கு. அது ஒரிஜினல் பிரதி வந்து நான் பொரசு கொடுத்தேன். கொடுத்து தான் அந்த கட்டி அடிச்சேன். அப்போ இந்த காணி வந்து பொரசு எல்லைக்கு உள்ளதான் கிடக்கு. அப்போ அதை கூட மதிக்காமல் மரப்போமிட்டுகள் என்னட்ட இருக்குவியல் தந்த மரப்போமிட்டு இந்த நாலு ஏக்கருக்கும் இருக்கத்தக்கதா ஏழு ஏக்கர் என்று போட்டு நான் இதெல்லாம் கொண்டே தமிழ்ச்செல்வனை காட்டி கதைச்ச நான் அதை பற்றி கரிசினையே எடுக்கையிலே ஏழு ஏக்கர் என்று போட்டு எனக்கு வழக்கு வந்தது.
சரி,
காணி பிரச்சனை தானே. இவ்வளவு நாங்கள் அடிபட்டு குத்துப்பட்டு இடம் வந்து போய் வந்து இவ்வளவு சீரழிவு சீரழிஞ்சு நாங்கள் இந்த காணி பூமிகளை பற்றி ஆ எங்களை நிரந்தரமாக இருக்க விடாமல் இப்படி ஒரு கடிதங்களை அடித்து அது ரெண்டு ரெண்டு ஒட்ட நாங்கள் எங்களுக்கு பணம் கேட்குமா ஐயா?
கீழே பாத்தீங்க.
நாங்கள் தோட்டம் செய்கிற காணிகள், துறவு செய்கிற காணிகள் பணம் கேட்குமா? ஆ எங்களை சந்ததி அழிஞ்சாலும் உளம் தந்த சந்ததிகளுக்கு ஆ ஒரு தீர்வு கிடைக்கணும்.
எந்த இடம் அம்மா? என்ன பிரச்சனை?
நாங்கள் அவன் அப்பது தேவிடம்
என்ன நடந்தது உங்களோட பிரச்சனை?
காணிகளுக்கு கடிதங்களை ஒட்டி
ஏன் ஒட்டி இருக்கணும் அதை சொல்லுங்க.
அதுக்கு என்னன்றது விளங்காம இருக்கு ஐயா. என்னது கொட்டி இருக்கிறோம், வெளியே போண்டினோம், கோர்ட்டுக்கு போக சொல்லினோம். ஆ
இல்லை, உங்க உங்களுக்கு எதுவும் ஏதாவது முதல் அரசாங்கம் இவங்களால் ஜிஎஸ்ஓ அல்லது ஏஜிஆல் எதுவும் சொல்லி சொல்லப்பட்டதா உங்களுக்கு?
இதால் ஒட்டுப்பட்டது கடிதங்கள் காணிகள்
நான் அதுக்கு முன்னுக்கு அவையெல்லாம் உங்களுக்கு முதல் இருந்து தானே காணி தந்தது போயிருக்க சொல்லி அப்படியா?
தந்ததான் முதல் தந்ததான்
ஓ.
அந்த தந்ததுக்கான ஆவணங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கா?
இருக்கு இருக்கு.
எல்லாம் வச்சிருக்கு, கொண்டு வந்துருக்கிறீங்களா எல்லாம்?
இல்லை இல்லை.
ஆ சரி அம்மா.
முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு எஜுகேஷன் உட்பட்ட கிராமம் எங்களை தேவிபுரம் ஆவணா பகுதி. ஆவணா பகுதி கிராமம் வந்து உண்மையிலேயே நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற ரோட்டு ஒரு சைக்கிள் ஓடி போகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நான் எனக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயது. நான் பிறந்து வளர்ந்ததே தேவிபுரம் பண்ணலாம். ஆனால் இன்று வரையும் எனக்கண்டு ஒரு போமிட் இந்த அரசாங்கம் தெரியல. அப்போ நான் கல்யாணம் செய்த வழியால் எனக்கு மாமியார்கள் ஒரு வீடு காணி தந்தது, அந்த காணி தான் இருக்கிறேன். நான் இப்போ அஞ்சு ஏக்கர் காணி, எனக்கு நாலு பிள்ளைகள் இருக்குது. நான் தோட்டம் செய்வதற்காக நான் வந்த கால பகுதியிலேருந்து அதை வெட்டி இப்போ தென்னை வச்சு தென்னை பாலை விட்டு காய்க்கிற பருவம். அந்த காணியை வந்து இப்போ எந்த ஒரு முன்னறிவித்தலுமின்றி எந்த ஒரு களவாய்வுமின்றி அதுக்கு கொண்டு வந்து கடிதம் ஒட்டிச்சினோம். அப்போ நான் கச்சேரிக்கு அந்த கடிதத்தோட பேர கச்சேரி காணிக்கிழக்கார சொல்லிச்சினோம், இது சம்பந்தமாக ஏஜியோட கதைக்கணும். அப்போ ஏஜிஓ போன இந்த கடிதத்தோட போய் சந்திக்க அவர் சொன்னார், இது சம்பந்தமாக நீ கோர்ட்ஸில் கதை, இங்கே எல்லாம் இல்லை, நீ வெளியே போ. அப்போ நாங்கள் உடனே வந்து இதுக்கு யார்கிட்ட தீர்வு எடுக்கிற ஒரு வழியும் இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு நீதியை கேட்கும் என்ற ஒரு கோட்பாட்டில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கான ஒரு சரியான நீதி வேணும். அதை விட இந்த புதுக்குடியிருப்பு ஏஜிஓ டிவிஷனில் உள்ள அரசாங்க ஊழியர்களுக்கு மாத்திரம் தேவரத்தில் குறைஞ்சது அஞ்சூறு ஏக்கருக்கு அதிகமான காணிகள் இருக்கு. பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் வீதம். அப்போ அந்த தரவுல கூடிய இவர்களுக்கு நாங்கள் சொல்ல அதை ஏற்றுக்கொள்ளினோம் இல்லை. அப்போ எங்கள்கிட்ட ஏழு ஏழு எட்டு எனவே இப்படி வஞ்சிக்கணும். இந்த அதிகாரிமார்களுக்கு தேவரத்தில் குறைஞ்சது பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் அதிகமான காணிகள் இருக்கு. அப்போ அது சம்பந்தமா இவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. எங்கட காணியை பிடுங்கி என்ன செய்ய போறீங்கன்னு நான் கேட்க, அது வந்து என்னன்னு சொன்னா வெளிநாட்டில இருந்து வர பிரஜைகளுக்கு அபிவிருத்தியை கொடுக்க போயிடும். அப்போ நாங்கள் அவ பணக்கார அபிவிருத்தி செய்யலை, நாங்கள் ஏழைகள் இன்றைக்கு நான் எல்லாம் எட்டாம் ஆண்டு பள்ளிக்கூடம் போனால் எந்த பிள்ளைகள்னாலும் படித்து கொண்டிருக்கோம். அன்றாட ஒரு நாள் செலவு இன்றைக்கு ஐயாயிரம் ரூபா காணாத என்ற குடும்ப செலவு. அப்படியான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களோட பிள்ளைகளையும் படிப்பிச்சு நாளைக்கு அரசாங்க உத்தியோகத்தில் விட்டு எங்களோட பிள்ளைகளும் இந்த நாட்டில் வாழணும் சாப்பிடணும் என்ற ஒரு கொள்கையில் நாங்கள் இருக்க எங்களுக்கு இப்படியான ஒரு அநீதி ஒன்று வந்திருக்கு. அதை விட நாங்கள் நாற்பது வருஷமாக இந்த யுத்தத்தால் மன நோய்பட்டு சகோதரங்களை சாக கொடுத்து பிள்ளைகளை அக்காண்ட பிள்ளைகளெல்லாம் சாக கொடுத்து கடும் வேதனையிலிருந்து கடைசியாக இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக நிம்மதியாக இருப்போம்னு சொல்ல பிறகு அடுத்தது இப்போ எங்களுக்கு திருப்பி கடும் ஒரு மன உளைச்சலும் ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை இந்த புதுக்குடி பிரதேச செயலாளர் எங்களுக்கு செய்திருக்கிறேன். இதை ஒட்டி நாங்கள் சரியான மிகவும் கவலைப்படுறோம்.
வந்து உங்களுக்கு தெரியும், இந்த இடம் வந்து கரைதுறைப்பற்று பிரதேச ச சபைக்கு முன்னால், முல்லைத்தீவு மாவட்ட பிரதேச சபைக்கு முன்னாலேயும் அதே போல் மாவட்ட செயலகத்துக்கு முன்னாலேயும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த மக்களின் பிரச்சனைகள் என்னென்னன்றது எங்களுக்கு தெரியலை. இதில் வந்து ஒரு மகஜர் கொடுக்கறதுக்கான ஒரு ஏற்பாடு செய்யணும். சரி, நாங்கள் அந்த வீடியோ தான் எடுக்க போகிறோம், பார்ப்போம்.
என்னப்பா?